ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு ரொம்ப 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 ஒரு சக்தி வாய்ந்த நாள், அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல்ல அனைவருக்கும் என்னோட இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் இந்த வருடம் முழுவதுமே வாழ்வில் வளமோடும் செல்வ செழிப்போடும் வாழ் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையோடு அவங்க எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி கண்டு வாழ்க்கை வளமானதாக அமையணும் அப்படின்னு நானும் இறைவனிடம் பா பிரார்த்திச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்தி வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டு நாள் ஏன் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்கிறோன்னா, வளர்பிறை சஷ்டியுடன் கூடிய தமிழ் புத்தாண்டு நாள் சூரிய பகவானுக்கு மிகவும் உகந்த ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஸோ இந்த அற்புதமான நாளில் நம்மளோட முதல் செலவு என்னவாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்கள் குறையாமல் இருக்கும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி நம்ம பூஜையில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக முதல்ல வாங்க வேண்டியது கல்லுப்பு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம எப்போதும் சொல்கிறது, எந்த விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் கல்லுப்பு வாங்கினா மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டில் உப்பு வந்து இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இல்லாமல், பஞ்சமே இல்லாமல் எப்போதும் வாங்கி வச்சுட்டே இருக்கணும். ஸோ முதல்ல கல்லுப்பு வாங்கணும். ரெண்டாவது குண்டு மஞ்சள் வாங்கணும். குண்டு மஞ்சள் அப்படிங்கிறது தங்கத்துக்கு நிகராக ஒரு பொருளாக கருதப்படுது. ஸோ அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா என்ன இவ்வளோ பெரும் பாக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த மா பெரும் பாக்கியம் வந்து ஒவ்வொரு விசேஷ நாட்களையும் நம்ம குண்டு மஞ்சள் வாங்குறதுனால கிடைக்கும். மஞ்சள் பொடி சாதாரணமாக வாங்கலாம், ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு குண்டு மஞ்சள் வாங்குங்க. அது நமக்கு ஐஸ்வர்யத்தை அதிகமாக கொடுக்கும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். மூன்றாவதாக மகாலட்சுமி சார், இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே மகாலட்சுமி தாயார் நித்தமும் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு உகந்த பிடித்தமான பொருட்கள் தான் பார்த்தோம். அந்த வகையில் மூன்றாவதாக பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வீடுகளில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். சாதாரணமாகவே நீங்கள் இப்போ வீட்டில் வந்து காமாட்சி தீபம் ஏற்றும் போது அதில் வந்து லைட்டாக ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி நுணுக்கி விடலாம். நீங்கள் அதோட அந்த நறுமணத்தில் வீட்டில் எப்போதும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும், செல்வம் பெருகிக்கிட்டே போகும். நான்காவதாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய்க்கு இது வரைக்கும் நம்ம எல்லா சொ சொன்ன எல்லா பொருட்களுக்கும் சரி, இப்போ சொல்ல போகிற பொருட்களுக்கும் சரி, தன ஆகர்ஷண பண ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, இல்லத்தில் நேர்மறை ஆற்றல்களை பெருக்கி சந்தோஷத்தையும் நிம்மதியும் செல்வ செழிப்பையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்த இந்த பொருட்களை தான் பார்க்குறோம். ஜாதிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அது பணத்தை அபரிவிதமாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது.
கிச்சன்லேயே நீங்கள் பொதுவாக அஞ்சரை பெட்டியில் ஒரு ஜாதிக்காய் போட்டு வைக்கலாம். பூஜை அறையில் ஒரு ஜாதிக்காய் வச்சு வைக்கலாம். தொழில் நல்லா போகலையா, வருமானம் இல்லைன்னு நினைக்கிறவங்க தொழில் நடக்கக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில் போட்டு வைக்கலாம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணுற லாக்கரில் வச்சுக்கலாம். இல்லை உங்களோட பேக்கெட்டில் கூட நீங்கள் தினமும் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, நகை வைக்கக்கூடிய இடத்துல ஒரு ஜாதிக்காய் போட்டு வைக்கலாம். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஜாதிக்காய் ஒன்று வாங்கினால் கூட போதும். அப்படி இல்லைன்னா மூணு எண்ணிக்கையில் வாங்கிக்கோங்க. ஐந்தாவதாக பட்டை. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பட்டை. எப்போதுமே வீட்டில் பட்டை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா பட்டைக்கு பணத்தை ஈர்த்துக்கு கொடுக்கக்கூடிய அப்படி ஒரு சக்தி இருக்குது பட்டைக்கு. ஸோ பட்டை சின்னமன் பான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பட்டை சுருள் பட்டையானா எது வேணாலும் இருக்கலாம். அந்த பட்டை கொஞ்சம் ஒரு பத்து ரூபாய் அளவாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் நித்தமும் வாசம் செய்யக்கூடிய ஏலக்காய், வாசனை பொருட்களில் தாயார் எப்போதுமே குடிக்கொள்வாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கிராம்பு, ஏலக்காய், பட்டை பொடி இதெல்லாம் நம்ம பச்சை கற்பூரம் இதெல்லாம் பூஜை அறையில் வச்சிருந்தோம்னு சொன்னால் இது வீட்டில் நீங்கள் எங்கே வச்சுருந்தாலும் உங்களுக்கு பண வரவு பெருகிக்கிட்டே போகும். பண ஈர்ப்பு அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு பண வரவு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக சந்தனம், ஏலக்காய் இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி கண்டிப்பாக எல்லாருக்கும் நேற்றுக்கே வந்து சுவாமி படங்களுக்கெல்லாம் தொடச்சி பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கி நிலை வாசலுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் பூஜையில் வச்சு அந்த சந்தனத்தை எடுத்து வச்சா இன்னும் ரொம்பவும் சிறப்பு. அடுத்ததாக வெல்லம். வெல்லம்ங்கிறது இனிப்பு பொருள். ஸோ இந்த இனிப்பு வந்து இந்த வருடம் முழுவதுமே நம்ம வாழ்க்கை இனி இன்பமயமாக இனிமையாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வெல்லம் வாங்கி பூஜையில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப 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 ஒரு சிறப்பு. வெல்லம் வாங்குறதுல வெல்லம் வாங்குவோம். வெல்லம் வாங்க முடியாதவங்க, வெல்லம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க வெள்ளை சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, ஜீனின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வாங்கினால் கூட நீங்கள் பூஜையில் வைக்கலாம். அந்த வெள்ளை சர்க்கரை சுக்கிரனுக்கு உகந்த ஒரு பொருள். ஸோ சுக்கிரனோட யோகம் அதிகமாக உண்டாகும். பணத்துக்கு அதிபதி வந்து சுக்கிர திசை இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், எல்லாமே வெற்றியாகும், செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லுவாங்க. மேற்சொன்ன இந்த அனைத்து பொருட்களையுமே வாங்கணும்னு கட்டாயம் இல்லை. இதில் உங்களால் எந்த பொருட்கள் வாங்க முடியுமோ, முடிஞ்சவங்க எல்லாம் வாங்க முடிஞ்சால் வாங்கலாம், இல்லைன்னா எந்த பொருட்கள் வாங்க முடியுமோ வாங்கி பூஜையில் வைங்க. சித்திரை கனி காணுதல் கண்டிப்பாக எல்லோரும் பண்ணியிருப்பீங்க. இது இன்று மாலை நீங்கள் நைட்டுக்குள்ளே பூஜையில் எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கி வச்சு இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். எந்த பொருள்லாம் உங்களால் வாங்க முடியுதோ அதெல்லாம் வாங்குங்க. ஆனால் கட்டாயம் கல்லுப்பு, குண்டு மஞ்சள், பச்சை கற்பூரம் இது நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வைங்க. இது மூணும் வாங்க முடியலன்னு எல்லாமே ஒரு பத்து ரூபா பத்து ரூபா அளவு கிடைக்கும். அதுவும் வாங்க முடியலங்க கண்டிப்பாக கல்லுப்பாவது வாங்கி நீங்கள் பூஜையில் வைங்க. ஐஸ்வர்யம் பெருகும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும். இந்த வருடம் முழுவதுமே, அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறந்து இந்த வருடம் முழுவதுமாகவே உங்களுக்கு பண வரவு பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த புத்தாண்டு எல்லோருக்கும் நல் நல்ல ஆண்டாக இருக்கணும்னு நானும் இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.